மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் தலைமையில் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு மாநில அளவிலான பெருந்திரள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி காணொலி காட்சி மூலமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து உதகை ரெக்ஸ் பள்ளியில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லக்ஷ்மி பவ்யா தன்னீரு மற்றும் நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா ஆகியோர் தலைமையில் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு போதையில்லா தமிழ்நாடு உருவாக்குவோம் என்ற உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு போதைப்பொருள் பயன்பாட்டினால் ஏற்படக்கூடிய தீமைகள், சமுதாய சீரழிவுகள், குடும்ப வாழ்க்கை, தனி மனித வாழ்க்கை பாதிப்பு மற்றும் கல்லூரியில் படிக்கும் மாணவர்களின் கல்வி பாதிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் குறித்து மாவட்டத்தில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கும் பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
Sacred Heart Higher Secondary School, Ooty. மூன்றாவது Sham Prasad, Sacred Heart Higher Secondary School. Thiru Vishnu, Sacred Heart Ninga, Sacred Heart Higher Secondary School, Ooty. இரண்டாவது பரிசு திரு கண்ணன் மோனிஸ் விஜயன், காவல்துறை. நான்காவது பரிசு சீல்டு பெறுபவர்கள் திரு அன்புச்செழியன், காவல்துறை, திரு கமல் பாண்டி, காவல்துறை, அஸ்வின் டிவைன்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.